நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த தென் மாவட்டத்தையும் பதபதைக்க வைத்த தீபக் ராஜாவுடைய கொலை வழக்கினுடைய குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. குற்றவாளிகள் கைது செய்யப்பட்ட பிறகுதான் அவருடைய உடலை வாங்குவோம் என்று அவருடைய உறவினர்களும் வழக்கறிஞர்களும் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. இப்போ 7 நாள் கழித்து அவரோட உடல் வந்து உறவினர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமான திருநெல்வேலியில பாளையங்கோட்டை தொடங்கி அவருடைய ஊர் வரைக்கும் அந்த தேசிய நெடுஞ்சாலையில மிகப்பெரிய அளவில் ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி அவருடைய உடலை வந்து கொண்டு போயிருக்காங்க. ஒரு 3 மணி நேரம் மிகப்பெரிய பதட்டம் உருவாயிருக்கிறது. ஒரு பதட்டமான சூழ்நிலை. அதாவது ஒரு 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 பாடியை வந்து அடக்கம் செய்வதற்கு 1000 போலீஸு குமிக்கப்படுறாங்கன்னா எந்த அளவுக்கு அங்கே சுச்சுவேஷன் இருக்கும். அப்போ போலீஸே 1000 பேர்னா அங்கே மக்கள் எவ்வளவு கூடியிருப்பாங்க, அப்போ எவ்வளவு பேர் அவர் உடலை கொண்டு போயிருப்பாங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு காவல்துறை தரப்பில் சொல்லும் பொழுது ஒரு பெரிய பதட்டமான சூழ்நிலை தான் இன்னைக்கு முழுக்கவே திருநெல்வேலியில் இருந்துச்சு. எப்போது வேணாலும் என்ன வேணாலும் நடந்தா சின்ன அசம்பாவிதம் கூட நடந்துடக்கூடாது என்பதில் காவல்துறை ரொம்ப இதாக இருந்திருக்காங்க. ஒரு வாரத்தில் தீவிரமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 தனிப்படை முதல் அமைக்கப்பட்டு பிறகு 14 தனிப்படை அமைக்கப்பட்டு அந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட 8 பேரும் கைது செய்யப்பட்டு 8 பேருடைய கை கால்களும் உடைக்கப்பட்டு அவங்க அரசு மருத்துவமனையில் போடப்பட்டிருக்காங்க. அதற்கு பிறகுதான் இந்த உடலை வாங்கவே அவருடைய உறவினர்கள் சம்மதிச்சிருக்காங்க. இல்லை ரெண்டு பக்கம் பார்த்தோம்னா இங்கே தீபக் ராஜாவை கொலை செய்தது கூலிப்படை, கூலிக்கு கொலை செய்கிற கூட்டம். ஆனால் அது வந்து சாதிக்காக செஞ்சுதா, பணத்துக்காக செஞ்சுதா, இல்லை வந்து இப்போ நட்புக்காக செஞ்சுதா அப்படின்னு பல்வேறு கேள்வி. இப்போ அவங்க ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாதான் உண்மையிலேயே இந்த கொலை எதற்காக நடத்தப்பட்டது அப்படின்னு தெரிய வரும். எல்லாமே வந்து காவல்துறை தரப்புலேருந்து வழக்கறிஞர் தரப்புலேருந்து அந்த ஊர்களில் சொல்லப்படுகிற தகவல்கள் தான். தீபக் ராஜாவை ஏற்கனவே ஒரு முன்பகை இருந்தது. அவர் வந்து தேவர் சமூகத்துக்கும் நாடார் சமூகத்தை சார்ந்த 2 பேரையுமே வந்து 2 பேருடைய கொலையிலையும் பின்னணி வந்திருக்காரு. சமீபத்தில் சிறையில் நடந்த முத்துமனோ என்பவருடைய கொலைக்கு பழிக்கு பழி வாங்க தாளையத்தை சார்ந்த கண்ணன் அப்படிங்கிற பொறியாளரை கொன்றதன் பின்னணியில் deepak raja இருந்தார். இப்போ சமீபத்தில் தான் அந்த கொலை வழக்கிலிருந்து அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்காராம். அந்த கொலை வழக்கு விடுதலை செய்யப்பட்டாலும் கூட ஆனால் அவருக்கு பின்னாடி இருந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது deepak raja தான் என்று அறியப்படுகிறது. ஏற்கனவே மூலக்கரையில் நடந்த அந்த இரட்டை கொலை வழக்குகளையும் deepak raja வந்து குற்றவாளியாக இருந்து சிறைப்படுத்தப்பட்டிருக்காரு. முறப்பநாடு பக்கத்தில் நடந்த தாத்தா பேரன் கொலை வழக்கில் பின்னணியாக deepak raja இருந்தார். இப்படி பல 7 கொலை வழக்கு நேரடியாக மறைமுகமாக 23க்கும் மேற்பட்ட கொலைகளுடைய பின்னணியாக இருந்தார். அவரே சொல்றார் ஒரு இடத்துல, நாங்கள் வந்து இந்த சமூகத்துக்காக நாங்கள் எங்களை நேர்ந்து விட்டாச்சு, நாங்கள் ஜெயில் எடுக்கிறதே இந்த சமூகத்துக்காக தான், நாங்கள் உள்ளே போகிறோம், உள்ளே போகிறத பற்றி கவலைப்படாத அப்படின்னு அவரே ஓப்பனாக சொல்கிறாரு. அப்போ அந்த அளவுக்கு அவர் சாதி ரீதியான கொலைகளை அவரும் செய்திருக்காரு. சரி, இந்த பக்கம் பார்த்தா இதுவும் சாதி ரீதியான கொலைகளை. அதனால தான் வந்து தீபக் ராஜாவை எல்லா இடங்களிலும் ரவுடி தீபக் ராஜான்னு போட்டுக்கணும். காரணம் என்னன்னா தொடர்ச்சியாக 7 கொலை பண்ணியிருக்காரு. அப்போ 7 கொலை பண்ணவரை ரவுடின்னு தான் பொதுமக்களும் ஊடகங்களும் அடையாளப்படுத்துகிறது. ஆனாலும் கூட ஆயிரக்கணக்கான மக்கள் அவருடைய மரணத்திற்கு கூடியிருக்காங்க. இந்த பக்கம் இந்த 7 பேரை வெட்டிய கும்பல் ஒரு 6 பேர் சேர்ந்து வெட்டுறான். இந்த 6 பேரும் நல்லா படித்தவன், நல்லா ஒரு பிகாம் பிஎல் பிஎஸ்சி என்று படித்தவன், ஆங்கில வழி கல்வியில் படித்தவன். இவன் ரவுடியா மாறி இருக்கிறான். எல்லாருடைய வயசையும் ஒத்து பார்த்தா எல்லாரும் ஒரே வயசு, 23 24 25 இந்த வயசு. இப்போ ஒரு மரணம் நிகழ்ந்துருச்சு. இந்த மரணத்தில் deepak raja மட்டும் இறந்திருக்காரா அப்படின்னு பார்த்தா deepak ராஜாவுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டுருச்சு. ஆனால் அதுக்கு பின்னணியில் எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பார்த்தா ஒரு பெரிய லிஸ்டே வருது. deepak ராஜாவுடைய காதலி தான் deepak raja பற்றி சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு பக்கம் வதந்தி பரவிக்கிட்டு இருக்கு. deepak ராஜாவுடைய காதலியுடைய தோழி வந்து நவீனுக்கு தகவல் கொடுத்து அவங்க வந்தாங்க அப்படின்னு அவங்க விசாரணை வளையத்துக்குள்ள ஒட்டுமொத்தமான தோழிகளையும் காவல்துறை கொண்டு வந்திருக்கு. இதை எல்லாவற்றையும் தாண்டி deepak raja எப்பவுமே தனியாக போக மாட்டார். அவர் வந்து கையில் வந்து ஒரு துப்பாக்கி வச்சிருந்தாரு. அந்த துப்பாக்கியை காரோடைய டேஷ்போர்டில் வச்சுட்டு போயிட்டாரு. எப்போதும் கையில் வச்சிருக்க துப்பாக்கியை ஏன் டேஷ்போர்டில் வச்சுட்டு போனோம்? அப்போ துப்பாக்கியை கொண்டு வராதுன்னு சொல்லி சொன்னது யாரு? எப்போதுமே வந்து ஒரு கூட்டத்தோட இருக்கக்கூடிய deepak raja, பாதுகாப்போடு இருக்கக்கூடிய deepak raja அன்னைக்கு அந்த சட்டக்கல்லூரி வாசல்ல 3 மணி நேரம் தனியாக அவர் மட்டும் அவருடைய ஸ்விஃப்ட் காரில் இருந்ததுடைய பின்னணி என்ன? அப்போ குடும்ப நிகழ்ச்சி, வருங்கால மனைவியை பார்க்க வரோம், இதுக்கு எதுக்கு பசங்களை கூட்டு வரணும் அப்படின்னு நினைச்சாரா? இல்லை நீ தனியாக வா அப்படின்னு சொல்லி யாரும் அவங்களுக்கு சொன்னாங்களா? இன்னும் பல்வேறு விசாரணைகளும் பல்வேறு சந்தேகங்களும் பொது வழியில கிளம்ப ஆரம்பித்திருக்கிறது. அப்போ deepak ராஜாவை 6 மாதம் திட்டமிட்டு செஞ்சாங்க அப்படின்னு ஒரு தரப்புல சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இல்லை, இவங்களுடைய பிளானே வேற, வேற ஒருத்தரை பண்றதுக்காக பழிக்கு பழி வாங்குவதற்காக போயிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல யதார்த்தமாக தற்செயலா deepak ராஜாவோட கார் நின்றதாகவும், அப்ப deepak raja அந்த கார்ல இருக்காரு அப்படிங்கிற செய்தி தெரிந்து கொண்டு உடனடியாக போட்டு ஸ்கெட்ச் போட்டு ஒரு டீம் ஆர்கனைஸ் ஆகி பண்ணிருக்குது அப்படின்னு சில தகவல் சொல்றாங்க. ஆனா எது எப்படியா இருந்தாலும் ஒரு உயிரை கொல்றதுக்கான உரிமை யாருக்கும் இல்லை. deepak raja நல்லவர், கெட்டவர், அவர் சாதி கொலை பண்ணவர், அவர் 7 கொலை பண்ணியிருக்காரு, 23 கொலைக்கு துணை நின்றுருக்காரு, அவரும் பழிக்கு பழி வாங்கினாரு, அவரும் ரவுடிஸ் தான் பண்ணாரு, எல்லாம் இருந்தாலும் ஒரு உயிரை கொல்வதற்கான உரிமை இங்கே எவனுக்கும் கிடையாது. அது எவ்வளோ பெரிய கொம்படா இருந்தாலும் கிடையாது. அவன் நீதிபதிக்கே கிடையாதுல்ல. அப்போ ஒரு தனி மனிதனுக்கு எப்படி இருக்கும்? அதுக்கு இப்போ என்ன செய்வாங்க? இந்த deepak ராஜாவை கொண்டதுக்கு பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு அந்த சமூகத்தில் ஒருத்தனை போடுறது. திருப்பி அவன் என்ன பண்ணுவான், எங்கள் சமூகத்தில் ஒருத்தனை போட்டியா உங்கள் சமூகத்தில் ஒருத்தனை போடுறேன்னு சொல்லி மாறி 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 இதில் வந்து ரவுடிக்கு ரவுடி வெட்டிக்கிட்டு சாகிறது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அப்பாவிகள் எந்த பிரச்சனையும் செய்யாம ஏதோ ஒரு வகையில் அவனுக்கு தூரத்து சொந்தமாக இருப்பான், இல்லை ஏதோ ஒரு வகையில் வந்து அவன் வழக்கறிஞராக இருந்திருப்பான், அதுக்காக அவரை போடுறது. அப்படி கூட பல பேர் இறந்து போயிருக்காங்க. அதுதான் இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய கேவலம். இவன் சமூக வலைதளத்தை திறந்தாலே தீபக் ராஜாவை ஒரு கூட்டம் கொண்டாடுது, நவீன் இந்த தரப்பை ஒரு கூட்டம் கொண்டாடுது. ரெண்டு பேருமே சமூக ரீதியாக கொலைகளை பண்ணவங்க. ரெண்டு பேரும் பெரிய தியாகிகள் கிடையாது, பெரிய போராளிகள். ஏங்க, இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக எத்தனையோ பேர் உழைச்சிருக்காங்க. ரெண்டு தேவருக்கும் தேவேந்திரருக்கும் நாடாருக்கும் அவங்கள தான் உண்மையிலே கொண்டாடணும். ஐயா இமானுவேல் சேகரனார் அவர் வந்து வேலையை விட்டுட்டு வந்து இந்த மண்ணின் விடுதலைக்காக சமூக நீதிக்காக பேசினார். அவர் ஒன்றும் அருவாளச்சி யாரையும் வெட்டிடல. சமூக நீதிக்காக பேசினவர், சாதியை ஒழிக்கதை பேசினவர், சாதிய ஆதிக்கத்தை தணிக்க பேசின இமானுவேல் சேகரனாரை கொண்டாடுறாங்க, ஒரு நியாயம் இருக்கிறது. இந்த பக்கம் முத்துராமலிங்க தேவரை கொண்டாடுறாங்க, ஒரு நியாயம் இருக்கிறது. குற்றப்பரம்பரை சட்டத்தில் போராடினார், அது ஒரு நியாயம் இருக்கு. அப்படி ஒவ்வொரு சமூகமும் தங்கள் சமூகத்தில் பிறந்து ஏதோ ஒரு சாதிய ஒற்றுமைக்காக சமூக விடுதலைக்காக போராடினவங்கள ஒரு கொண்டாட நியாயம் இருக்குது. ஆனால் கொலை செய்தவர்களை ஒரு கூட்டம் கொண்டாடுது அப்படின்னா அது எந்த வகையில் நியாயம்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியல. அது எந்த சமூகத்தில் இருந்தாலும் ஒரு கொலையாளிகளை கொண்டாடவே முடியாது. இப்போ இதுக்கு ஒரு லாஜிக் சொல்றாங்க, அடக்கிறவங்க கையில் இருக்க அருவாளுக்கும் அடக்கப்படுறவங்க கையில் இருக்க அருவாளுக்கும் வித்தியாசம் இருக்கு. அடக்கிறவங்க கையில் அருவாள் இருந்தாலும் அடக்கப்படுறவங்க கையில் இருந்தாலும் திருநாட்டு திருநாட்டு தான். நம்ம வைக்கிற கோரிக்கைன்னா இந்த கூலிப்படை கொலைகள் தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கான காரணம் என்ன? ஒரு கூலிப்படை டீமை காவல்துறை கைது பண்ணுது, கைது பண்ணி சிறைப்படுத்துது. ஒரு கொலையாளிகளை கைது பண்ணி சிறைப்படுத்துறாங்க. அவன் கொலை செஞ்சிருக்கான் அப்படின்னு சிசிடிவி ஃபுட்டேஜோ இல்லை ஒரு துப்பு துலங்குதோ இல்லை ஒப்புதல் வாக்குமூலமோ இல்லை ஸ்டேட்மெண்ட்டோ ஏதோ ஒன்று கிடைக்குது. இல்லை ஒருத்தர் யாரோ ஒருத்தர் சொல்கிறான், தகவல் சொல்கிறான், இதன் அடிப்படையில் தான் கைது பண்ணுறாங்க. ஏற்கனவே தீபக் ராஜாவை கைது பண்ணியிருக்காங்க, கைது பண்ணி சிறைப்படுத்தினாங்க. ஏன் விடுதலை பண்ணாங்க? ஏன் வெளியே விட்டாங்க? ஏன் வெளியே விட்டாங்கன்னா நீதித்துறை, காவல்துறை உண்மையிலேயே இதுல ஒரு குற்றவாளியை கண்டுபிடித்து சிறைப்படுத்துகிறது. யார் விடுதலை பண்றது? காவல்துறை விடுதலை பண்ணல. 90 நாள்ல சார்ஜ் ஷீட் போடலை அப்படின்னா விடுதலை பண்றாங்களா? ஏன் விடுதலை பண்றாங்க? 90 நாள் விசாரணையே நடக்கல, அதனால மேண்டேட்டரி பெயிலு 90 டேஸ் மேண்டேட்டரி பெயிலுன்னு சொல்லி வெளியே விட்டுறாங்க. 90 நாட்களுக்குள்ள சார்ஜ் ஷீட் போட்டா விசாரணை முடிந்து விட்டது, அதனால விடுதலை பண்றோம்னு விடுதலை பண்றாங்க. அப்போ சார்ஜ் ஷீட்டு போடலைன்னா சார்ஜ் ஷீட்டு போடலைன்னோ அதனால வெளியே வர்றோம் மேண்டேட்டரி பெயில்னு சொல்றாங்க. சார்ஜ் ஷீட்டு போட்டா விசாரணை முடிந்தது அதனால வெளியிடுறாங்க. அப்போ சார்ஜ் ஷீட்டு போட்டாலும் விடுதலை, சார்ஜ் ஷீட்டு போடலாலும் விடுதலை, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாலும் விடுதலை, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலாலும் விடுதலை. அப்போ எப்படியாவது சட்டத்தில் இருக்கிற ஓட்டையை பயன்படுத்தி, வழக்கறிஞர்களை பயன்படுத்தி, நீதிபதிகளை பயன்படுத்தி குற்றவாளிகள் வெளியே வந்துடுறான். உண்மையிலேயே கோழி இருக்கு பாருங்க, கோழி வந்து பக்கத்து வீட்டில் வந்துருச்சுன்னு சொல்லி கேட்டதுக்காக கோழிக்காக கொலை பண்ணவன் உள்ள இருக்கான், கூலிக்கு கொலை பண்ணவன் வெளியே இருக்கான். 5000 ரூபாய் லஞ்சம் வாங்கினவன் 5 வருஷம் ஜெயிலில் கிடக்கான். பல கோடி, 1,70,000 கோடி, பல கோடி ஊழல் பண்ணவன் வெளியே சுதந்திரமா வெள்ளை வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு, கருப்பு சிவப்பு வேட்டியை கட்டிக்கிட்டு, கருப்பு சிவப்பு மஞ்சள் வேட்டியை கட்டிக்கிட்டு, கலர் கலரா வேட்டியை கட்டிக்கிட்டு வெளியே தெரியுதான். அப்போ இந்த சட்டம் யாருக்கான சட்டம்? சாமானியனுக்கு ஒரு சட்டம், அதிகாரத்தில் இருந்தால் ஒரு சட்டம். அதே மாதிரி தான் நம்ம வைக்கிற கோரிக்கை இது வந்து இவருக்கு ஆதரவு, அவருக்கு ஆதரவு, இவர் நிலைப்பாடு, அவர் நிலைப்பாடு. கொலை பண்றவனுக்கு என்னங்க வந்து கொள்கை இருக்கு? கொலை பண்றவனுக்கு என்ன கொள்கை இருக்கு? ஒரு உயிரை எடுக்கிறவனுக்கு, ரத்தத்தை பார்க்கறவனுக்கு, அருவாளை பிடிச்சி வெட்டுறவனுக்கு என்ன கொள்கை இருக்கு? அவனுக்கு ஆதரவா எப்படி நிற்க முடியும்? எந்த இடத்துல நிற்க முடியும்? அவன் எவனா இருந்தாலும் தப்பு. ஆனா காவல்துறை சட்டத்தின் முன் நிப்பாட்டி அவனுக்கு தூக்கு தண்டனையும், அவனுக்கு சாகும் வரை சிறையும், அவனுக்கு ஆயுள் தண்டனையும் வாங்கி கொடுக்கணும். சட்டத்தை காவல்துறை எடுக்கக்கூடாது. சட்டத்தை காவல்துறை அது யாரா இருந்தாலும் கையை காலை முறிச்சு போறது. நான் இன்னைக்கு கூலிப்படையை சேர்ந்தவனா கையை காலை முறிக்கிறாங்க, நம்ம கேட்கல. நாளைக்கு சாமானிய மக்களை ஒருத்தனை வந்து கையை காலை முறிப்பாங்க, அவருக்கு பிடிக்கலங்கிறதுக்காக கையை காலை முறிப்பாங்க, அது கூடாதுன்னு சொல்றோம். மற்றபடி யாரா இருந்தாலும் உள்ள தூக்கி போட்டு வெளியே விடக்கூடாது, அவனுக்கு பெயிலே கொடுக்கக்கூடாது. எவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷனை போட்டு இவன் வெளியே வந்தால் சமூக பதட்டம் ஏற்படும், இவன் வெளியே வந்தால் நிச்சயம் இன்னொரு கொலையை செய்வான் அப்படின்னு உள்ள வச்சிருந்தா இவ்வளவு கொலைகள் நடைபெறதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லை. சிறைக்குள்ளே இருந்தா அப்புறம் 15 வருஷம் ஜெயிலில் போட்டா வெளியே வந்து கொலை பண்ற என்ன வருமா? பாளையங்கோட்டை ஜெயிலில் இதே மாதிரி சாதி ரீதியாக கொலை பண்ணிட்டு போனவங்களை நான் வந்து பார்த்தேன். பாளையங்கோட்டை ஜெயிலில் இருக்கக்கூடிய 1ஆம் பிளாக்ல வச்சிருந்தாங்க. அந்த 58 நாட்கள் உள்ள இருந்தேன். என் கூட இருந்த அத்தனை பேருமே, நான் ஒருத்தன் தான் இல்லை ரிமாண்டு, மற்ற அத்தனை பேருமே வந்து கன்விக்டடு குற்றவாளிகள், கன்விக்டடு பிரிசன். அப்போ அவங்களை கேட்கும்போது எல்லாமே 20 வருஷம், 22 வருஷம், ஒருத்தர் 28 வருஷம், ஒருத்தர் 14 வருஷம், ஒருத்தர் 13 வருஷம், எல்லாருமே என் கூட இருந்த அந்த 8 பேர் இருந்தாங்க. அந்த 8 பேருமே 8 8 16 பேர், எல்லாம் பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்கக்கூடியவங்க 16 பேர், 16 பேரும் சாதி ரீதியான கொலையை பண்ணிட்டு வந்தவங்க. வெளியே தேவேந்திரரை கொண்டு வந்த தேவர், நாடாரை கொண்டு வந்த தேவேந்திரர், தேவரை கொண்டு வந்த நாடாரு, இப்படி மாறி மாறி உள்ள இருந்தாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள எல்லாரும் ஒன்றா இருந்தாங்க. வெளியே வெவ்வேறு சாதியை கொண்டு வந்த வெவ்வேறு சமூகம், ஆனால் உள்ளுக்குள்ள தேவர், நாடாரு, தேவேந்திரர் அந்த 3 பேரும் அந்த கன்விக்டட் பர்சன். மொத்தமாக ஜெயிலுக்குள்ள தேவர் பிளாக், நாடார் பிளாக்லாம் இருக்கு, அதெல்லாம் ரிமாண்டுக்கு தான். ஆனால் கன்விக்டடை பொறுத்தவரை எல்லாம் ஒன்றா தான் இருக்கு. தண்டனை சிறைவாசியை பொறுத்தவரை எல்லாம் ஒன்றா தான் இருக்காங்க. அந்த ஒன்றா இருக்கவங்க அப்புறம் அங்கே சாதி இதெல்லாம் செத்து போய் எல்லாம் உள்ள அண்ணாச்சி அண்ணன் தம்பியாக தான் உள்ள உட்காந்துருக்கு. அது பூரா நாடி நரம்பு எல்லாம் அத்து இத்து போச்சு, சாதி வெறி கிரி எல்லாம் போயிடுச்சு. இந்த 24 வயசு 25 வயசுல சாதி வெறியோட வெட்டலாம், நரம்பு தொடக்க வெட்டலாம், எங்க சாதிடா எங்க சமூகம்டா அப்படின்னு மீசையை முறுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா உள்ள 15 வருஷம் கிடந்தா அம்மா இறந்ததுக்கு போக முடியாம, அப்பா இறந்ததுக்கு போக முடியாம, மனைவி கல்யாணம் முடிஞ்சா மனைவி இப்போ உதவி செய்ய முடியாம அவங்க வேற ஒரு வாழ்க்கையை பார்த்துட்டு போய் பிள்ளைகள் சீரழிஞ்சு குடும்ப வீடு இடிஞ்சு போய் அக்கா தங்கச்சி செத்தது கூட தெரியாம, அத்தை பெரியம்மா செத்தது கூட தெரியாம, அத்தை பிள்ளை மாமன் பிள்ளை கல்யாணம் முடிஞ்சு அதுக்கு ஊருக்கு போய் எல்லாம் மொத்த வாழ்க்கையை மாறி இளமை பருவம் காலியாகி நரகூடி முதுகெலும்பு விழுந்து கூணு விழுந்து கை காலில் சோர்வாகி ஜெயில் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு ஆண்மையை இழந்து மொத்த வாழ்க்கையும் போகும்போது திரும்பி பார்த்தா ஒரு மயிரும் மிஞ்சாது. இன்னைக்கு தேவர்ரா, நாடார்ரா, தேவேந்திரரா, கோனார்ரா, அவர்ரா, இவர்ரா அப்படின்னு சொல்லி மீசையை முறுக்கிக்கிட்டு எங்க சமூகத்தை பண்ணிட்டா உன்னைய பண்ணிடுவோம், என்னைய பண்ணல உன்னைய பண்ணிடுவோம், திருப்பி திருப்பி பதிலுக்கு பதில் பேசுகிற சமூக வலைதளங்களை உட்கார்ந்துக்கிட்டு அவனை வெட்டு இவனை வெட்டு அவனை விடாத இவனை விடாத அப்படின்னு பேசக்கூடிய ஆட்கள் 10 வருஷம் ஜெயிலில் இருந்து அந்த ஜெயிலுடைய சாப்பாட்டை அச்சுச்சோத்தை தின்னாதான் அந்த வழி வரும். அதுக்கப்புறம் சாதியாவது மயிராவது மட்டையாவது போய் பொழப்ப பாருங்கடா. தேவருமன் பக்கத்தை கமலஹாசன் சொல்லுவார்ல, போய் புள்ளக்குட்டியை படிக்க வைங்களான்னு. அப்போ தான் சொல்லுவ தோணும், அப்போ தான் சொல்ல தோணும், போய் புள்ளக்குட்டியை படிக்க வைங்க, சாதியால் போன உயிர் என் உயிராக கடைசி உயிராக இருக்கட்டும், விட்டுருங்கப்பா அப்படின்னு அப்போ கிளத்தணும். அப்போ சிறைப்படுத்தணும். சிறைப்படுத்தி இவங்களை வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும். தண்டனை வாங்கி கொடுத்து சிறைக்குள்ள வச்சு இது போன்ற ஒரு 100 பேரை இந்த கூலிக்கு கொலை செய்யக்கூடிய, சாதி ரீதியாக கொலை செய்யக்கூடிய, ஆணவ படுகொலை செய்யக்கூடிய, கூலி பணத்துக்காக கொலை செய்யக்கூடிய ஆட்களை வந்து உள்ள தூக்கி வச்சு ஒரு 10 வருஷம் 15 வருஷம் வச்சிங்கன்னா தொடர்ச்சி அவனுக்கு வந்து இந்த மாதிரி சாதி ரீதியாக கொலை பண்ணிட்டு போயிருக்கான், கூலிக்கு கொலை பண்ணிட்டு போயிருக்கான், பரவாயிலே கொடுக்கக்கூடாது. 10 வருஷம் தொடர்ச்சியாக வச்சா சிதறிடுவான். அப்படி செய்தா நீதிமன்றம், அப்படி செய்கிறதா அரசாங்கம், அப்படி செய்கிறதா காவல்துறை? முன்னாள் ரவுடியா 23 கொலை வழக்கு இருக்கான். அவர் சர்வசாதாரணமாக திருநெல்வேலிக்குள்ள வராராம், அவர் கையில் துப்பாக்கியோட வராராம். எப்படி? ஏற்கனவே இவர் ஜெயிலில் இருந்தவரா, இவர் கூலிப்படை தலைவர்னு சொல்றீங்க, நீங்களே ரவுடின்னு சொல்றீங்க, ஆனால் நீங்களே சர்வசாதாரணமாக அவனை ரோட்டில் நடமாட விடுறீங்க. அதே போல எல்லா சமூகத்திலையும் ஒரு முன்னாள் ரவுடி இருக்காரு, எல்லா சமூகத்திலையுமே கொலை வழக்கு பின்னணி கொண்டவர் இருக்காரு. ஆனால் சுதந்திரமா வெள்ளை வெட்டி சட்டையை கட்டிக்கிட்டு ஊருக்குள்ள திரியாரு. எப்படி? அப்ப இவரால் இன்னொரு கொலை நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்று தெரிகிறது. ஆனால் சட்டம் அவர்களுக்கு சாதகமா இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 9 மத்திய சிறையில் 23 சப்ஜெயில கூலிக்கு கொலை செய்யக்கூடிய கூலிப்படைகளுடைய எண்ணிக்கை எண்ணி பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 50 கூட தேராது. எல்லாரும் வெளியே இருக்கிறான். கூலிக்கு கொலை செய்யறவன் தமிழ்நாட்டில் ஒரு 1500 பேருக்கு மேலே இருப்பான். ஆனால் உள்ள இருக்கவன் ஒரு 50 பேர் தான் இருக்கிறான். மீதி எத்தனை பேர் எங்க இருக்கான்? வெளியே இருக்கிறான். கூலிப்படை தலைவன் பூரா வெளியே இருக்கிறான். உண்மையிலேயே கோபத்தில் கொலை பண்ணவன், உணர்ச்சி வசப்பட்டு கொலை பண்ணவன், மனைவியை கொலை பண்ணவன், அம்மாவை கொலை பண்ணவன், மனைவியை வந்து தப்பாக பார்க்கும்போது பக்கத்து வீட்டுக்காரனை போட்டு தள்ளினவன், காசு தரலன்னு சொல்லி காசு கேட்டதுக்காக வந்து கொலை பண்ணவன், வட்டி கடைக்காரனை கொலை பண்ணவன், எமோஷனலாகி ஒரு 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 உணர்ச்சி வசப்படல போதையில் வந்து என்ன செய்யணும்னு தெரியாமல் வெட்டிட்டு போனவன், இப்படிப்பட்டவன் தான் வெட்டிட்டு மறுநாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அழுதுகிட்டே ஜெயிலில் இருக்கிறான். சிறைக்குள்ள கொலை தண்டனை உள்ளப்பட்டு உள்ள போனவங்களை எண்ணிக்கையை தேடி பார்த்தா அவர்களை விசாரித்தா தெரியும் அவன் எவ்வளவு வேதனையா இருக்கான்னு. ஆனா உண்மையிலேயே கூலிக்கு கொலை செய்யற அத்தனை பேர் வெளியே இருக்கிறான். இவனை தூக்கி உள்ள போட்டுட்டு அவனுக்கு பாரபட்சம் பார்த்து மன்னிப்பு கட்டி வெளியே விட்டா கூட அவன் நிம்மதியா வாழ்க்கை வாழ்வான். ஐயோ என் பொண்டாட்டியை வெட்டிட்டேனேன்னு சொல்லி நித்த நித்தம் அழக்கூடிய கைதிகள் உள்ள இருக்கிறான். எங்க அம்மாவை கொன்னுட்டமேன்னு சொல்லி நித்த நித்தம் அழக்கூடிய கைதிகள் இருக்கான். கோபத்தில் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு தெரியாம ஒரு நிமிட ஒரு இதுல பண்ணிட்டு போனவனா உள்ள இருக்கான். ஆனா பிளான் பண்ணி பணத்துக்காக ஸ்கெட்ச் போட்டு 6 மாசம் அலைஞ்சி திட்டமிட்டு வெட்டினவன் வெளியே இருக்கிறான். சாதியற்ற சமூகம் உருவாகணும், தமிழர்கள் ஒன்றிணையணும், தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய சாதிய பிணக்குகள் போகணும் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசியம் இப்போதான் வளர்ந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் சாதிய பிரச்சனைகள்லாம் களைஞ்சி கொஞ்சம் அண்ணன் தம்பியா கூடி வராங்க. முதுகுளத்தூர் கலவரத்துக்கு பிறகு தேவரும் தேவேந்தரும் தென் மாவட்டங்களில் பிரிஞ்சு கிடந்தாங்க. இப்போ அந்த பகுதிகளில் இணைஞ்சிட்டாங்க. பெரிய அளவில் முதுகுளத்தூரில் வந்து பெரிய சாதிய பிணக்கு இல்லை. சில பேருக்கு உள்ளுக்குள்ளே இருந்தால் கூட வெளியே காட்டாமல் அப்படி கடந்து போகிறாங்க. சரி, எல்லாரும் படித்து மேலே வந்துட்டோம்ப்பா, எல்லாமே ஒன்று தானப்பா, என்னப்பா சாதி அப்படின்னு சொல்லி கடந்து போகிறாங்க. தென் மாவட்ட வட மாவட்டங்களில் அங்கங்கே பகை இருந்தாலும் கூட பெரிய அருவாள் எடுத்து வெட்டக்கூடிய அளவுக்கு இல்லை. ஆனால் திருநெல்வேலி தூத்துக்குடி மட்டும் இன்னமும் கேங் கேங்காக ஒரு 5-6 கேங்கு, அந்த கேங் கேங்காக உட்காந்து சாதியை ஊக்குவிச்சு ஊக்குவிச்சு ஒவ்வொரு சாதியிலும் ரவுடி. குறிப்பிட்ட இந்த 3 சமூகம் மட்டுமல்ல, ஒவ்வொரு சமூகத்திலும் திருநெல்வேலியில் சின்ன சின்ன ரவுடிகள், அவங்க சாதிக்கான தலைவர்கள், அவங்க சாதிக்கான ஆட்கள், அவங்க சாதிக்குன்னு ஒரு கூலிப்படை அப்படின்னு உருவாக்கி வச்சிருக்காங்க. இது களையப்படுகிற வரை தென் மாவட்டம் பதட்டத்தோட இருக்கும். ஆனால் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேரும் சாதி வெறியோடு இல்லை. தேவேந்திர சமூகத்திற்குரிய எல்லாரும் சாதி வெறியா இருக்காங்கன்னா இல்லை. தேவரில் இருக்கிற எல்லாரும் சாதி வெறியோடு இருக்காங்கன்னா இல்லை. நாடாரில் இருக்கிற எல்லாரும் சாதி வெறியோடு இருக்காங்கன்னா இல்லை. அவங்க படித்த சமூகம் மாறிச்சு. தேவேந்திர சமூகம் இன்னைக்கு முழுமையாக படித்தமாக மாறிட்டு இருக்கிறது. தேவர் சமூகம் இன்னைக்கு படித்த சமூகமாக வருது. நாடார் சமூகம் படித்த சமூகம் வருது. சொல்லப்போனால் அதிகமாக இந்த 3 சமூகத்தில் தான் அதிகமாக படித்தவன் இன்னைக்கு வந்திருக்கிறான். அதிக காவல்துறை, அதிக தாசில்தார், அதிக விஏஓ, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில், அறநிலையத்துறையில், எல்லா துறைகளும் தமிழ்நாடு முழுவதும் காவல்துறையில் அதிகமான நபர்கள் இந்த 3 சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் அதிகமாக வந்திருக்காங்க. படித்தவனும் வந்திருக்கிறான். இதுபோல ஒரு சிலர் செய்கிற என் தவறுகளுக்கு ஒட்டுமொத்த சமூகமும் பலிகடா ஆகிறது. இனிமேலாவது இந்த கொலையோடாது சாதி ஆதிக்கம் ஒழிக்கப்பட்டு சாதி கொலைகளும் இந்த கூலிப்படை கொலைகளும் தவிர்க்கப்படணும். அதற்கு பிடிக்கப்பட்ட அத்தனை குற்றவாளிகளுக்கும் சரியான தண்டனையை காவல்துறை வாங்கி கொடுக்கணும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.